என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
வணக்கம் பிரதர்.
வணக்கம் தினேஷ் மலர். வணக்கம்.
இப்ப நம்ம இந்த வீரமாணிக்கபுரம், நம்ம அந்த பிரீத்தி தேவியோட அந்த மரணம் இருக்குல்ல, சிவகங்கையில அந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னாங்க.
ஆமா, ஆமா.
நம்ம அதை பதிவு செய்ய முடியல. ஏன்னா அண்ணன் பசுபதியோட நினைவு நாள் வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் நமக்கு உடல்நிலை வேறு சரியில்லை நேற்று. அதனால தான் இன்னைக்கு வீடியோ கூட இந்த இப்போ ஒரு 8 மணி போல் அப்டேட் பண்ணேன்.
சரி, சரி.
எதுவும் பண்ண முடியாமல் போச்சு. அது என்ன நிலவரம், என்ன நிலையில இருக்குது, அதான் நாளைக்கு கிளம்பி வரலாம் அப்படின்ட்டு ஒரு பிளான்ல இருக்கேன். அதான் சரி உங்கள்கிட்ட கேட்டுட்டு வருமே, ஏன்னா நீங்கள் அந்த களத்தில் நின்றுட்டு இருந்தீங்க. சரி அதை கேட்டு வரலாமே அப்படின்றக்காண்டி தான் இப்போ உங்களுக்கு கால் பண்ணேன்.
ஆமா, ஆமா.
சரி இதை ஒரு ஆடியோவும் மக்கள்கிட்ட கொண்டு போவோமே அப்படிங்கிறக்காண்டி.
ம். ஆமா, கண்டிப்பா.
ம்.
அது வந்து உடலை வாங்குறதுக்கு வந்து இன்னைக்கு சம்மதிச்சிருக்கிறாங்க.
இன்னைக்கு வாங்குறதுக்கா?
ஆமா, ஆமா, ஆமா.
ஆ.
அது வந்து சேது பாஸ்கரா வேளாண்மை கல்லூரியில வந்து 3ஆம் ஆண்டு படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
பிரீத்தி தேவி அப்படிங்கிற நெல்லையை சேர்ந்த வீரமாணிக்கபுரத்தை சேர்ந்த ஒரு மாணவி
ம். ம். ம்.
படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. வந்து ஹாஸ்டல்ல தங்கி தான் படிக்கிறாங்க. இங்கிருந்து சிவகங்கை காரைக்குடி அருகில இருக்குது அந்த கல்லூரி.
ம்.
அப்படி படிச்சுக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு இவங்க பெற்றோர்களுக்கு வந்து ஃபோன் வருது.
ஆ.
இந்த மாதிரி உங்க பொண்ணு மேல இருந்து குதிச்சுட்டாங்க, மாடியிலிருந்து 3வது மாடியிலிருந்து குதிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி ஃபோன் வருது.
ஆ. ஆ.
அன்று இரவு தான் வந்து அந்த மாணவனுடைய அப்பா செல்வகுமார் அவங்க வந்து பேசியிருக்கிறாங்க.
ஆ. ஆ.
பேசும்போது அந்த பெண் வந்து எந்த விதமான சலனமும் இல்லாம இயல்பா பேசுற மாதிரி பேசியிருக்கிறாங்க.
ஆ. ஆ.
அப்ப திடீர்னு இப்படி ஒரு இதை சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு அந்த மாணவி இப்படி ஒரு குதிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது இவங்களுக்கு நம்பிக்கை இல்லை.
ம்.
அப்ப இவங்க நேரா அங்க போறாங்க. இவங்க அந்த ஹாஸ்டலுக்குள்ள இவங்களை விடலை.
ம்.
தனியார் மருத்துவமனையில முதல்ல கொண்டு போயிட்டு அப்புறம் வந்து வேறு இடத்துக்கு மாத்துறாங்க பிரேத பரிசோதனை செய்யறதுக்காக.
ம்.
ஒரு நாள் இருக்கிறாங்க, அதுக்கப்புறம் இறந்துடுறாங்க.
ஆ. ஆ.
இறப்பு நடந்துருது.
ம்.
உயிரோடு இருக்கு. இவங்க முன்னுக்கு பின் முரணாவே பேசுறாங்க இந்த நிர்வாகம், கல்லூரி நிர்வாகம்.
அ. கல்லூரி நிர்வாகம்.
ஆமா, அவங்களே என்ன பண்றாங்கன்னா ஒரு இவங்களை வந்து ஒரு புகார் கொடுக்க வச்சு அந்த ஒரு டம்மியா ஒரு புகார் கொடுத்து அந்த கல்லல் காவல் நிலையம் அங்க வந்து ஒரு சாதாரண வழக்கு மாதிரி போடுறாங்க.
ம். ம். ஆ. ஆ.
ஆமா, இவங்க வந்து தற்கொலை அப்படின்ற மாதிரி தான் வந்து முடிவு கட்டி என்ன பண்றாங்கன்னா பத்திரிகை செய்தியும் வந்து அந்த கல்லூரி நிர்வாகம் கொடுக்குறாங்க.
ஆ. ஆ.
அதாவது காதல் தோல்வி அப்படின்லாம் வந்து பத்திரிகை செய்திகள்ல வருது.
ஆ. ஆ.
இப்போ வந்து மக்கள் வந்து உஷாராகி பல்வேறு சந்தேகங்களை கேட்க உடனே அவங்களால பதில் சொல்ல முடியல.
ம்.
அப்படி இவங்க கேட்கும், அந்த பெற்றோர்கள் வந்து கேட்கும்போது அந்த கல்லூரி நிர்வாகம் சொல்லக்கூடிய பதில் என்ன அப்படின்னா, உங்களை பார்த்தா எங்களுக்கு பரிதாபமா இருக்கு, பாவமா இருக்குது,
ம். ம். ஆ.
அந்த மாதிரி வந்து பேசியிருக்கிறாங்க. அப்போ முன்னுக்கு பின் முரணா இருக்குது. நம்முடைய குழந்தை வந்து தற்கொலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, அதுக்கான சூழ்நிலையே இல்லை, ஏன் இப்படி ஒரு முடிவு எடுத்தது?
ம். ம்.
அன்றைக்கு வந்து ஒரு அந்த புத்தாண்டு கொண்டாட்டத்தில் போது கூட, ஆங்கில புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது கூட வந்து அந்த மாணவிகள்லாம் சேர்ந்து மொட்டை மாடியில போய் நாங்கள் வந்து கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
அந்த மொட்டை மாடி என்பது பூட்டியே கிடக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்குது.
ம்.
அப்போ அந்த சாவியை கூட வந்து அவங்க கொடுக்கல, மேல போகக்கூடாது யாருன்னு சொல்லிட்டு.
ம். ம்.
அப்போ அந்த சாவியை இந்த மாணவி எடுத்து அப்புறம் திறந்து அப்புறம் மேலே போய் குதிச்சு, அப்போ எப்படி சாவி அவங்க கைக்கு போச்சு, இந்த மாதிரியெல்லாம் பல கேள்விகள் வந்து இருக்குது.
ம். ம்.
அப்போ இந்த நிலையில வந்து அங்க வீரமாணிக்கபுரத்தை சேர்ந்த மக்களும் வந்து அவங்க நேரடியாக போய் விசாரிச்ச போது அந்த பெண் வந்து அந்த மாதிரியான காதல் இந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடிய இது இல்லை, அந்த மாதிரி ஒரு இயல்பான பொண்ணு தான், நல்லா படிக்கிற பொண்ணு அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க.
ம். ம். ம்.
அந்த பெற்றோர்களும் இப்போ சொல்லும்போது அவங்க கான்ஃபிடென்ஸாக இருந்தாங்க. இந்த இது வந்து தற்கொலை செய்ய எங்கள் பொண்ணு தற்கொலை செய்வதற்கான வாய்ப்புகளே இல்லை அப்படிங்கிறது வந்து ரொம்ப உறுதியாக இருந்தாங்க.
ம். ம். ம்.
அப்போ இந்த நிலையில வந்து போராட்டம் 3 நாட்களாக வந்து தொடர்ச்சியாக நடந்தது, உள்ளிருப்பு போராட்டம் அந்த பகுதியில்.
ம்.
தெரியும்ல, போராட்டம் நடந்தாலே அதை வந்து சீர்குலைப்பதற்கான சில சமூக விரோதிகள் வந்து ஊடுருவான்.
ஆமா.
அந்த மாதிரியெல்லாம் வந்து இருக்கும். நம்ம அது இது மீட்டிங்ல அந்த இடத்துலயே நான் கூட பேசியிருந்தேன்.
ஆ.
போராட்டம், மக்கள் போராட்டம் தான் வந்து ஒரு ஒரு உறுதியான நடவடிக்கைக்கு வந்து துணை இருக்கும்.
ம்.
ஏற்கனவே ஒரு ஸ்ரீமதி கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி வழக்கில் கூட இந்த மாதிரி தான் நடந்தது.
ம்.
அது இன்றைய வரைக்கும் வந்து எப்படி அவங்க வந்து உயிரிழந்தாங்க அப்படிங்கிறது வந்து தெரியல.
ம்.
ஆனா மருத்துவ அறிக்கை இருக்குது. மருத்துவ அறிக்கையில வந்து அவங்க வந்து அவங்களுடைய உயிரிழப்பு வந்து ஒரு கொலை தான் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது.
ம். ம். ம்.
ஆனா இவங்க வந்து தன்னுடைய அதிகார பலத்தை பயன்படுத்தி, பண பலத்தை பயன்படுத்தி ஒரு வேறு மாதிரியாக மாற்றக்கூடிய ஒரு போக்கு இருக்குது.
ம்.
அனைத்து பிரயோகங்களையும் நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. இப்போ அதே மாதிரி தான் இப்போ இந்த பிரீத்தி தேவி விஷயத்திலையும் நடக்குது.
ம். ம்.
இங்க இருந்து வந்து அங்க சிவகங்கை வந்து போறாங்க அந்த கல்லூரி நிர்வாகத்திட்ட பேசுறதுக்கு.
ம். ம்.
அப்ப எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுத்து அவங்கள வந்து அங்க வர வச்சு அப்புறம் வந்து தற்கொலை தான் செய்து கொண்டாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு இதை காட்டி ஏதோ ஒரு அவங்க எழுதின லெட்டர்லாம் சொல்லியிருப்பாங்க போல தெரியுது.
ம். ம். இப்ப எனக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, இப்ப மருத்துவரோட அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல நம்ம தெரிஞ்சிருக்கோம். உடல் கூறு ஆய்வுல தெரிஞ்சிருக்கும்ல. அந்த பெண்ணு இயல்பா வந்து அது தடுமாறி விழுந்ததா? இல்ல வந்து வேற எதுவும் பாலியல் துன்புறுத்தல் எதுவும் உள்ளாயிருக்குதா? இல்ல வேற எதுவும் பிரச்சனைன்றது தெரிஞ்சிருக்குல்ல?
ஆமா, ஆமா. ஆமா. அது
அல்ல அதோட ரிப்போர்ட் எதுவும் வந்துருச்சா?
மருத்துவ அறிக்கை வந்து இதுவரைக்கும் வெளியிடப்படல. எங்களுக்கு நாங்க எங்க தரப்புல இருந்து பார்க்கல.
ம். இல்ல மருத்துவ ரிப்போர்ட் வராம எப்படி உறவினர் வந்து உடல வாங்குறதுக்கு
அதாவது உடல்கூறு ஆய்வே கூட அந்த பெற்றோர்களுடைய சம்மதம் இல்லாம தான் நடந்திருக்கு.
ம். ம்.
அது வந்து அந்த போராட்டத்தில் இருந்த மக்கள் வந்து சொல்றாங்க. அந்த அவங்க அம்மா சொல்றாங்க.
ம். ம்.
உடல் கூறு ஆய்வுக்கு வந்து நாங்க கையெழுத்திடவே இல்லை.
ம்.
அப்ப வந்து உடல் கூறு ஆய்வு நடக்குது. இவங்க கிட்ட எந்த தொடர்பும் இல்லாம எல்லாமே அவங்களே வந்து செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் அங்க இருக்குது.
ம். ம்.
அவ்வளவு ஒரு கல்லூரியே வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு அழுத்தம் கொடுத்து ஒரு மாணவியினுடைய எப்படி இறந்தாங்கன்னு சொல்றதுக்கு கூட வந்து அவங்க வந்து ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்க அந்த அந்த கல்லூரி நிர்வாகம்.
ம். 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 ஆ.
முழுக்க முழுக்க இதுல பணமும் ஒரு அதிகார பலமும் விளையாடக்கூடிய ஒரு நிலை தான் இருக்குது.
ஆ. அது யாரோட காலேஜு?
சேது பாஸ்கரா வேளாண்மை கல்லூரின்னு சொல்லிட்டு அது ஒரு அங்க இருக்கக்கூடிய கல்லூரி.
ம்.
யாரு அந்த ஓனர் பேர் தெரியல யாரு.
ஆ. ஆ.
அப்போ கல்லூரி வேளாண்மை கல்லூரிங்கிறது வந்து அரசுக்கிட்ட தான் இருந்தது இது வரைக்கும்.
ம்.
இப்பத்தானே வந்து எல்லாமே தனியார் மயமாக்கி விட்டதுனால.
ஆமா, எல்லாமே தான் தனியார் மயமா ஆயிட்டு இருக்குதே. மருத்துவத்துல இருந்து இதுல கல்லூரியில இருந்து, பள்ளியில இருந்து எல்லாமே தனியார் மயமா இருக்கு.
ஆமா, ஆமா, எல்லாம்.
ஒயின் ஷாப்ப தவிர எல்லாமே.
ஆமா.
ஆ.
எதை எதை வந்து இது தனியார் மயமாக்கணுமோ அதை ஆக்காம
அத ஆக்காம, எத வந்து நம்ம என்ன சொல்றது?
கல்வியும் நல்ல மாணவர்களை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொடுத்தா தான் இன்னைக்கு நல்ல சமுதாயம் உருவாகும்.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு மாணவர்களை உருவாக்குற இடத்துல வந்து ஒரு இந்த மாதிரியான ஒரு தனியார் கல்லூரிகள் வந்து அனுமதி கொடுக்கறது வந்து அதுதான் இந்த ஒரு கேவலமான ஒரு நிலையில இருக்குது.
ம்.
அப்போ ஒரு கொலையை வந்து மறைப்பதற்கு எவ்வளவு தூரம் வந்து இவங்களுடைய அந்த அதிகார பலத்தை பண பலத்தை பயன்படுத்தி எப்படி இறந்தாங்கன்னு கூட அந்த பெற்றோர்களுக்கு தெரியல.
ம்.
அப்படிங்கும் போது வந்து அது எவ்வளவு பெரிய மன உளைச்சல்.
ம்.
அந்த ஊர் மக்கள்லாம் சேர்ந்து போராடுறாங்க, பிரீத்தி தேவி பத்தி சொல்றாங்க.
ம். ம்.
அப்போ நம்ம ஏற்கனவே அந்த விஷயத்தை கணிச்சதுதான். இது எந்த அளவுக்கு வந்து போராடி இது உண்மையை வெளிவர வைக்க முடியும் அப்படின்னு தெரியல அப்படின்ற மாதிரி நம்ம யோசிச்சோம்.
ம். ம்.
இப்ப அது வந்து சரியா நடக்குது இப்ப.
ம்.
அப்போ இதெல்லாம் மக்கள் இதெல்லாம் மீறி வந்து இன்னைக்கு தற்கொலை தான் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ லெட்டரை காட்டுறாங்களாம்.
ம்.
ஏதோ பேசி அவங்கள வந்து டைவர்ட் பண்ணி இந்த உடலை வாங்குவதற்கு சம்மதிக்கிற அளவுக்கு வந்து அவங்க நிர்பந்தம் கொண்டு வந்திருக்கிறாங்க.
ம். ஆ.
எப்படி இருந்தாலும் இந்த உடற்கூறு ஆய்வு வந்து மறுபடியும் செய்யணும்.
ம்.
உடற்கூறு ஆய்வு செஞ்சு அங்க என்ன நடந்தது அப்படிங்கிறத வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தணும். ஏன்னா இது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது.
ம்.
ஒரு மாணவி நாளைக்கு அது எந்த ஒரு நிலைக்கும் அது வந்திருக்கலாம்.
ம்.
அது கனவுகளோட இருந்தக்கூடிய மாணவிகள் வந்து இந்த மாதிரி கல்லூரிகள் வந்து ஒரு கொலைக்களங்களா மாத்துறது அப்படிங்கிறது வந்து ஒரு சமுதாயத்திற்கு ஒரு பேராபத்தாகத்தான் இதை நம்ம
இல்ல, அங்கே உள்ள சக மாணவிகள்ட்ட எதுவும் விசாரணை எதுவும் நடத்தலையோ, எதுவும் கேட்கலையோ?
சக மாணவிகள் வந்து இவங்க பெற்றோர்கள் வந்து அங்க போய் பேசும்போது சக மாணவிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 2 நாட்களா வந்து உடல் சரியில்லாம இருந்தாங்க பிரீத்தி தேவி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி சொல்லும் போது அந்த அவங்க வந்து மறுத்திருக்கிறாங்க அந்த பிரீத்தி தேவியுடைய பெற்றோர்கள். 2 நாளா உடம்பு சரியில்லாங்கன்னு நீங்க சொல்றீங்க, எங்க கிட்ட எப்படி பேசியிருக்கிறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்று இரவு அந்த குதித்ததாக சொல்லப்படுவது அன்று இரவு வந்து பேசியதை வந்து ரெக்கார்டு மூலமா அவங்க காட்டியிருக்கிறாங்க. அப்ப அப்படி வந்து அவங்க காட்டும் போது அந்த உடல்நிலை சரியில்லை அப்படின்னா அவருடைய பேச்சு குரல்லாம் கம்மும் அதெல்லாம் தெரியும் அவங்களுக்கு.
அப்ப அதையும் அந்த கல்லூரி நிர்வாகம் வந்து மாணவிகளையும் மைண்ட வந்து
ஆமா பிரைன் வாஷ் பண்ணிருக்கிறாங்க. பண்ணி இப்படி சொல்லுங்க அப்படின்னு சொல்ல வச்சிருக்கிறாங்க. அப்படித்தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அப்ப எந்த அளவிற்கு வந்து ஒரு மர்மமான ஒரு இறப்பை வந்து இவங்க இஷ்டத்துக்கு இப்படித்தான் நடந்தது அப்படின்னு வந்து நிரூபிக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து வந்து நிரூபிச்சிருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்க முடியும். முறையான ஒரு இன்வெஸ்டிகேஷன் இதுல இல்ல அப்படிங்கிறது நம்முடைய குற்றச்சாட்டு. அங்க வந்து கீழே விழுந்திருக்கிறாங்க. கீழே விழுந்து வந்து இப்ப எப்போ விழுந்தாங்கன்னு தெரியல. இவங்க வந்து மாணவிகள் சக மாணவிகள் சொல்லி வந்து அந்த நிர்வாகம் வந்து தூக்கிட்டு தனியார் மருத்துவமனை போகுது. என்ன இது யாருக்கும் வந்து சொல்லல. விழுந்த நேரம் போக மற்ற அதாவது ரொம்ப நேரம் கழிச்சு தான் வந்து பெற்றோர்களுக்கு சொல்றாங்க, தகவல் சொல்றாங்க. 7 மணிக்கு எடுத்ததா சொல்றாங்க, 9 மணிக்கு தான் அவங்களுக்கு தகவல் சொல்றாங்க. அப்ப இப்படி எல்லாம் முன்னுக்கு பின் முரணா வந்து இந்த பிரீத்தி தேவி விஷயத்துல வந்து நிறைய முன்னுக்கு பின் முரணான தகவல்கள் வந்து இருக்குது. அப்ப இதை வந்து சரிப்படுத்த வேண்டியது, அதை வந்து இதை வந்து விளக்க வேண்டியது அந்த கல்லூரி நிர்வாகத்துக்கு தான் பொறுப்பு. அப்ப அவர்கள் தான் முன்கூட்டியே முடிவெடுத்துறாங்க. அப்ப காதல் தோல்வியினால புதைச்சிட்டாங்கன்னு சொல்றாங்க. ஆனா இப்ப என்ன பண்றாங்கன்னா வந்து அந்த ஒரு இவங்க எழுதுனதாக சொல்லி ஒரு கடிதத்தை வந்து காட்டுறாங்க போல. இந்த கடிதத்துல ஃபீஸு கட்ட முடியாத காரணத்தினால நான் வந்து உயிரை மாச்சிக்கிறேன் அப்படி மாதிரி சொல்லி எழுதியிருப்பாங்க போல. அப்ப இதெல்லாமே வந்து முன்னுக்கு பின் முரணா இருக்கு பாருங்க. ஆனா பத்திரிகை செய்தி இப்படி வருது, காதலிச்சதுனால பெண் மாணவி தற்கொலை அப்படி மாதிரி. அப்ப இப்போ ஒரு செய்தி வந்து இப்படி ஒரு செய்தி வருது. அப்ப இது எல்லாமே பார்க்கும்போது இது வந்து ஒரு விரிவான விசாரணை வந்தா தான் ஒரு முழுமையான தகவல் வந்து நமக்கு கிடைக்கும். அதே நேரத்துல இந்த சேது பாஸ்கரா கல்லூரியில வந்து ஒரு மாதத்திற்கு முன்பு ஒரு மாணவி வந்து தற்கொலை செஞ்சிருக்கிறாங்க. அதையும் வந்து நம்ம இதோட சேர்த்து பார்க்க வேண்டியிருக்குது. அவங்க வீட்டுக்கு போய் தற்கொலை பண்ணி செத்து இருக்கிறாங்க. அப்ப எந்த அளவுக்கு அழுத்தம் இருக்குது, அந்த காலேஜ்ல என்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்க முடியல. அப்ப அதெல்லாம் வந்து அந்த அழுத்தங்கள் என்ன உள்ள நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத பத்தி மக்கள் மத்தியில சொல்ல வேண்டியது அரசினுடைய காவல்துறையுடைய கடமையா இருக்குது.
ம். ம்.
அதைத்தான் நம்ம வலியுறுத்துறோம்.
ம்.
ஆமா தினேஷ் மலர்.
சரிங்கண்ணே. இப்ப இறுதியா வந்து பார்த்தீங்கன்னா, உடல வாங்குறதுக்கு அவங்க அனுமதிச்சுட்டாங்க. அப்படித்தானே?
ஆமா ஆமா, சம்மதிச்சிருக்கிறாங்க, சம்மதிக்க வச்சிருக்கிறாங்க, அப்படிதான் சொல்லணும்.
ம். ம்.
ஆமா, வேறு வழி இல்லாம.
சரி. சரி அதான் சரி நாளைக்கு வரலான்னு பார்த்தேன். கடைசியில தகவல் இப்படி சொல்லிட்டீங்க. சரி இதுக்கு மீறி நம்ம என்னன்ட்டு சொல்றது?
ஆமா, இப்படிதான் இருக்கு.
இன்னும் நெறைய இடங்கள்ல அப்படித்தானே எவ்வளவோ விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம்.
ஆமா ஆமா.
போராட்டங்கள் வந்து வீரியங்களா இருக்கிறதில்ல. புரட்சியாக வருது. திடீர்னு யார் மூலியமாவது வந்து பார்த்தீங்கன்னா, அந்த உடல வாங்கி குடுக்கக்கூடிய ஒரு செயல் நடந்து போகுது.
இல்ல, பொதுவாவே சமுதாயத்துல வந்து பல புல்லுருவிகள் இருக்கிறாங்க.
ம்.
நான் வெளிப்படையா தான் சொல்லுவேன் சில விஷயங்களை.
ம்.
இந்த மாதிரி வந்து உண்மைத்தன்மையை கண்டறிகிற வரைக்கும் நம்ம போராடணும் இல்லையா?
ம்.
சமரசமாக கூடாது.
ஆமா. சமரசம் ஆயிடுறாங்களே அதானே இங்க சிக்கலா இருக்கு.
சமரசம் சமரசம் ஆகிட்டாங்க அப்படின்னா அது வந்து சரியான இது இல்லை.
ம். இதே மத்த கம்யூனிட்டிலாம் பாருங்க.
காவல் ம்.
அவங்களுக்கு அந்த தீர்வ பெறாம அந்த இத சமரசம் ஆக மாட்டேங்கிறாங்க. நம்ம சமூகத்தில மட்டும் இப்படி நடக்குங்கிறது ரொம்ப வருத்தமா இருக்கு.
ஆமா ஆமா. காவல்துறையும் அரசு வந்து நம்மளை எந்த அளவுக்கு பாடா படுத்திக்கிட்டு இருக்குன்னு நமக்கு தெரியும்.
என்னன்னா ம்.
நம்ம எல்லாம் ஒருங்கிணைஞ்சு ஒற்றுமையா வந்து நின்னாதான் நம்மளால வந்து குறைஞ்சபட்சம் நம்முடைய உரிமைகளை காக்கிறதுக்காக போராட முடியும்.
ம்.
ஏன்னா ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற நிலை தான் இருக்கு.
சரிங்க. தகவலுக்கு ரொம்ப நன்றிங்கண்ணே.
சரிங்க தினேஷ் மேடம்.